இப்போ நாங்கள் இளவாலையில்
சமூக எழுச்சி மிக்க செயற்பாடுகளை
ஒரு பெருமதியான ஒரு நிறுவனமாக, பெருமதியான ஒரு கல்வி கூடமாக.
இங்கிருந்து போய் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அவர்
சமூக சீர்கேடுகள்ல இருந்து எங்களோட கிராமத்தை காப்பாற்றுறதுக்கு.
ஜெர்மனில் வசிக்க
போன் பார்க்கறதால என்ன நடக்குதுன்னு தெரியுமே.
அது நிறைய இடங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வேலையை
எழுச்சியகத்தின் தேவை ஏன் ஏற்பட்டதுன்னு சொன்னால்,
இப்போ நாங்கள் இளவாலையில் நிற்கலாம். இளவாலையில வந்து யாகப்பர் தேவாலயம், அந்த தேவாலயத்தினுடைய வளாகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய இந்த கட்டிடம் என்றது. நிறைய இடங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வேலையை செய்கிறார்கள். 15 வருஷத்துக்கு முதல் ஒரு அமைப்பை எழுச்சியகம் என்ற பேரில் வந்து உருவாக்கி இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான அடிப்படை தேவைகள், பெண்கள் சார்ந்தது, இளையவர்கள் சார்ந்தது, கற்கிற மாணவர்கள் சார்ந்ததுன்னு சொல்லி எல்லாருமே பயன்படக்கூடிய வகையில், அதை விட வந்து இணைப்பாட விதான செயற்பாடுகள், முன்பள்ளி, இதுக்கு பிறகு அவருடைய பெற்றோர்களுக்கு கூட பல்வேறுபட்ட வாய்ப்புகளை உருவாக்கி அல்லது அவர்களுடைய மனநிலை மாற்றத்தை கொண்டு வருவதற்கான பல முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் இதே மாதிரி அமைப்பு ஒன்று இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் இங்கிருந்து போய் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அவர் அவருடைய நிதி பங்களிப்போடு மிக சிறப்பாக இங்கே வந்து பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தோடு எல்லா வசதிகளோடையும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாட்கள்லையும் வந்து பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடைபெறும். தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்துச்சுன்னா ஒரு மிக பயனுள்ள ஒரு விஷயம். ஒவ்வொரு கிராமத்திலையும் இதே மாதிரி ஒவ்வொன்றை உருவாக்கி உருவாக்கி கொண்டு வந்தோம்னு சொன்னால் நிறைய மாற்றங்களை சமூக ரீதியாக அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடிப்படை பிரச்சனைகள் ரீதியாக வந்து மாற்றங்களை கொண்டு வரலாம். கணவர் சொல்லி நம் இந்த தளத்தில் வந்து பயனுள்ள காணொலி தான் வரும். அதுபோல ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலி மூலமாக நான் சொல்கிறேன். இதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து உருவாக்கினீங்கன்னு சொன்னால் இன்னும் சிறப்பாக, ஏற்கனவே இருக்கிற இடத்துக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லலாம். ஆனால் இன்னும் இல்லாத இடங்களில் வந்து இதே போன்ற அமைப்புகளை உருவாக்கணும். எப்படி தொடங்கிச்சுனம், தொடங்கி இருந்திருக்கக்கூடிய அந்த மனநிலை இப்போ எப்படி இருக்குது, எப்படி அவருடைய ஆர்வம் இருக்குது, எவ்வளவு மாற்றத்தை இந்த சமூகத்தில் அவர்கள் உருவாக்கியிருக்கார்கள், இப்படியான விஷயங்களை வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாரும் இப்போ தான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய அளவு காணொலி அனுப்புங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இதுதான் இளவாலை புனித யாகப்பர் தேவாலயம். இந்த தேவாலய வளாகத்துக்குள்ளே இதற்குரிய பிரம்மாண்டமான அந்த கட்டிட தொகுதி எல்லாம் இருக்குது. ஒரு கலையரங்கம், அதை விட இந்த முன்பள்ளி கட்டிடம், அது மாத்திரமல்ல மேலே ஒரு பெரிய நிகழ்வுகளை நடத்தக்கூடிய அல்லது கலந்துரையாடல் நடத்தக்கூடிய மண்டபம், அவற்றோடு சேர்ந்து பல்வேறுபட்ட வசதி வாய்ப்புகள், குறிப்பாக இந்த பிள்ளைகளை கல்வி கற்பிக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த காலத்தில் ஒரு நிகழ்வுண்டு, இவ்வளவு பெற்றார்கள் அல்லது இவ்வளவு பெண்கள் கலந்து கொண்டு நடத்துறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த ஊர் பயன்படக்கூடிய வகையில் இந்த நிறுவனம் செயற்படுவதனுடைய அடிப்படையில் தான் இவ்வளவு ஒரு பங்கு பற்றுநர்களை வந்து நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எனது பெயர் லக்ஷ்மன். நான் இளவாலை எழுச்சியகத்தினுடைய பொதுச் செயலாளர். எழுச்சியகம் வந்து இளவாலையில் ஒரு சமூக எழுச்சி மிக்க செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டு வாரோம். அதில் வந்து அதிகமான செயற்பாடுகள் பிள்ளைகளோடு தொடர்பட்டு, அவர்களுடைய கல்வியோடு தொடர்பட்டு அதிகமான செயற்பாடுகள் எழுச்சியகம் முன்னெடுக்கின்றது. அதோட எலக்யூஷன் இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ், அதை விட பொதுவான வகுப்புகளை நாங்கள் முன்னிறுத்தி வகுப்புகள் ரீதியாக மாணவர்கள் மத்தியில் உள்ள ஒரு எழுச்சியான செயற்பாடுகளை அதிகமாக செய்கிறோம். அதோடு கூட சமூகத்துக்கு தேவையான இந்த பெண்களோடு தொடர்பட்ட சுய தொழில் முயற்சிகளுக்கான தையல், ஃபேஷியல் மற்றும் அவர்களுக்கு அந்தந்த காலப்பகுதிக்கு தேவையான வேலைத்திட்டங்களை வகுப்பு ரீதியாக அவர்களுக்குமான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். அதோடு கூட இந்த சமூகத்துக்கு காலத்தின் தேவை கருதி என்னென்ன செயற்பாடுகளை முன்னிறுத்தி செய்ய வேண்டுமோ அதை காலத்தின் தேவை கருதி இனங்கண்டு அது அந்தந்த காலத்துக்கு பொருத்தமான வடிவங்களில் இந்த எழுச்சியகம் கடந்த 15 வருடங்களாக தனது சேவையை முன்னிறுத்தி செய்து கொண்டு வருகின்றது.
ஒவ்வொரு கிராமத்தினுடைய வளர்ச்சி என்பது கலைகள் ரீதியாக இருக்க வேண்டும். அதுபோல தான் அந்த கலைக்குரிய ஒரு இடம் புனித யாகப்பர் கலையரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான மேடை. இதை வந்து யாருமே பயன்படுத்தலாம், இவர்களுக்குரியது அவர்களுக்குரியதுன்ற எந்த விதமான எல்லைப்படுத்தலும் கிடையாது. இதில் வந்து கலை நிகழ்வு நடைபெறும். பண்பாட்டியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களில் இந்த கலை நிகழ்வுகள் தவிர்க்கப்பட முடியாது. அது மாத்திரமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கட்டிட தொகுதியில் பிள்ளைகளுக்குரிய பல்வேறுபட்ட இசைக்கருவிகள் ஏனைய விஷயங்கள்லாம் பயிற்றுவிக்கப்படுகிறது. இதனால் வந்து அவர்கள் திசை மாறி போகாமல் அந்த கல்வியோடும் முனைப்பாட விதான செயற்பாடுகளோடும் ஈடுபடக்கூடிய அந்த ஆர்வம் என்பதை சிறு வயதிலேயே வளர்க்க ஆரம்பிக்கிறார்கள்.
எழுச்சியகத்தின் தேவை ஏன் என்று சொன்னால், இந்த யுத்தத்தின் பின்பாக நமது மக்கள் மத்தியில் ஒரு முன்னேற்றம் இல்லாத செயற்பாடுகள், குறுகிய பயம் மிகுந்த செயற்பாடுகள் தான் அதிகமாக காணப்பட்டது. அவர்கள் முன்னின்று செய்கின்ற அல்லது சுயமாக மீண்டு வருகின்ற செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் இல்லாமல் இருந்தது. அப்போ அவர்களுக்கு அந்த முன்னின்று செய்ய வேணும், ஒரு தங்களுடைய நிலையிலிருந்து இன்னொரு தளத்துக்கு தாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும், எழுச்சி ஆக வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாடுகளை தனி ஆளிலிருந்து நாங்கள் தொடங்க வேண்டும் என்று சொல்லி இந்த செயற்பாடுகளை நாங்கள் கிராமத்தில் இருக்கிற தனி ஆளிலிருந்து நாங்கள் இந்த விஷயத்தை செய்து கொண்டு வரோம்.
எப்படி அந்த பிள்ளையோட நாங்கள் தொடர்பு பட்டிருக்கலாம், இல்லாட்டி எப்படி கதைச்சிருக்கலாம், தொடர்பாடலை மேற்கொண்டிருக்கலாம், இல்லாட்டி அப்பா எப்படி அதை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் அதை சும்மா செய்து பார்ப்போம், அது எப்படி சரி வருதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வாங்க, சும்மா வாங்க. இளவாளின்னு சொன்னால் இங்கே நிறைய நாடகங்கள் போடுறேன்னு சொல்லி லட்சுமணன் சொல்லியிருக்கிறார், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம். வாங்க வாங்க. இதே சும்மா நாங்கள் கட்டாயம் பெரிய ஆக்டிங் அப்படின்னு இல்லை, உங்களோட கருத்தை சொன்னால் சரி.
வெரி குட். அந்த வாங்க வாங்க வாங்க.
இல்லை, இந்த எழுச்சியகம் வந்து இளவாலையில் தனது சேவையை தொடங்கினாலும் அநேக செயற்பாடுகளை பரந்துபட்டு செய்கின்றது. அதிலும் குறிப்பாக எழுச்சியத்துடைய எந்த விதமான செயற்பாடுகளிலும் சாதி மத இன வேறுபாடுகளின்றி ஒரு தேவையை முன்னிறுத்தி மக்களினுடைய குறைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு நிறுவனமாக, ஒரு செயல்திறன் மிக்க ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
எழுச்சியகம் எனப்படுகிற மக்கள் வலுவூட்டல் நிலையம் திரு ஜெபரட்னம் அவர்களது வழிகாட்டலில் 2011ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. மிசியோ மற்றும் பேர்லின் மறைமாவட்ட உதவியோடு இந்த கட்டிடங்கள் நிறுவப்பட்டிருக்கிறது. இப்போது வரை இந்த செயற்திட்டங்கள் ஆர்க் டயாசிஸ் பேர்லின் ஆதரவோடு செயற்படுத்தப்படுகிறது. எழுச்சியகத்தை பொறுத்தவரையில் லாப நோக்கமற்ற ஆன்மீகம் சார்ந்த சமூக பணிகளை செய்கிற ஒரு நிறுவனமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இதன் செயற்பாடுகள் சாதாரணமாக கிராம மக்களை கொண்ட நிர்வாக குழுவால் பங்கு தந்தையினுடைய ஆதரவோடு ஒழுங்கமைக்கப்படுகிறது. கல்வி, கலைகள், அதே போல கல்வி சார்ந்த செயற்பாடுகள், நுண்கலைகள், தொழில் பயிற்சி, குழு செயற்பாடுகள், பிரதானமாக மகளிருக்குரிய செயற்பாடுகள், நாடகம், அரங்கியல், சமூக பொறுப்பு என்று சொல்லி நிறைய விஷயங்களை இந்த எழுச்சியகம் பல்துறை கொண்ட பரிணாமமாக முன்னெடுத்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி ஏனையவர்களுக்கும் சரி சிறப்பான முறையில் வழிகாட்டுகிறார்கள்.
இதுக்குரிய இந்த இவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் செய்கின்ற பொழுது, இதுக்கு நிதி மூலம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, எமது கிராமத்தில் இருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற ஒரு நல்ல உள்ளம் ஜெயரட்னம் என்கின்றவர் தான் நாங்கள் இந்த நிதி மூலத்தினுடைய பிரதான ஒரு ஸ்தாபகராக நாங்கள் கொண்டிருக்கின்றோம். அவர் வந்து இந்த தனது வெளிநாட்டு காலப்பகுதியிலே அங்கிருந்து எமது இளவாலை கிராமத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே இவ்வாறான தேவைப்பாடுகள் இருக்கின்றது. அவர் வந்து அதிகமான செயற்பாடுகளை இலங்கையிலே பல பாகங்களில் பல பகுதிகளில் செய்து வருகின்றார். அதிலேயும் தான் இருந்த இடம் தென்ற ஊருக்கும் இப்படியான தேவைப்பாடு இருக்கிறது என்ற இனங்கண்டு அவருடைய அந்த ஒழுங்குபடுத்தலுக்கு கீழே இந்த நிதி மூலம் எங்களுக்கு அனுப்பப்படுகின்றது. அந்த நிதி மூலம்தான் நாங்கள் இந்த எழுச்சியகத்தை செயற்படுத்தி கொண்டு போகிறோம்.
வந்து நிறைய இடங்கள்ல இந்த முன்பள்ளி அமைப்புகள் அவற்றையும் பார்த்துருப்போம். ஒரு வித்தியாசமாக மிக ரம்மியமாக ஒரு பிள்ளை வந்து ஒரு இடத்துல நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், ஒரு இடத்த சாப்பிட போகிறோம்னா ஒரு சந்தோஷமான மனநிலை ஒன்று வேணும், சாப்பிட்றதுக்குரிய அந்த சுற்றுச்சூழல். அதே மாதிரி ஒரு பிள்ளை படிக்க வருதுன்னு சொன்னால் அதன் மனத்தை கவர்ந்து அது படிப்பில் ஈடுபடுறது ஏண்டா ஆரம்ப கற்றல் நடவடிக்கை இந்த முன்பள்ளியில் தான் ஆரம்பமாகுது. அதுக்கு ஒரு நல்ல மனநிலை ரீதியான மாற்றம் ஒன்றை கொடுக்கிற வகையில் வெளிப்புறம் இருக்குது, உட்புறமும் அதே மாதிரி தான் பல்வேறுபட்ட வசதிகள், அலுவலகம், ஏனைய வசதிகள் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு கூடிய ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் அமையப்பெற்றிருக்கிறது.
இந்த கட்டட வசதிகள் என்று பார்க்கின்ற பொழுது இந்த நீங்கள் பின்னாலே பார்க்கின்ற இந்த கட்டடம்தான் எழுச்சியகத்தினுடைய பிரதானமான இளவாலையில் தளம் கொண்டுள்ள ஒரு கட்டடமாக காணப்படுகின்றது. இந்த கட்டடம் மேல் பகுதியில் வந்து ஒரு பரந்த ஒரு ஹோல் பகுதியாக காணப்படுகிறது. எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கான ஒரு கருத்தமர்வுகளை, ஒரு செமினாரை அல்லது ஒரு ஒரு எல்லாரையும் ஒன்று கூட்டி இணைக்கக்கூடியதான ஒரு வேலையை செய்வதற்காக நாங்கள் மேலே வந்து ஒரு பெரிய ஹோலாக அமைத்திருக்கின்றோம். அதே போல் மேலே ஒரு அறைகளாக நாங்கள் பகுதியாக வைத்திருக்கின்றோம். அது வந்து தூர இடங்களிலிருந்து வருகின்றவர்கள் இங்கே இந்த இடத்திலே வந்து ஒரு செயற்பாடுகளை செய்கின்ற பொழுது இங்கே தங்க வேண்டி ஏற்பட்டால் நாங்கள் அவர்களுக்கான சரியான முறை பாதுகாப்போடு கூடிய தங்குமான வசதிகளையும் அங்கே செய்திருக்கிறோம். கீழே வந்து பிள்ளைகளுக்கான இங்கே கல்வி கற்கின்ற அல்லது இங்கே நடக்கின்ற வகுப்புகளுக்கான ஒரு ஆரோக்கியமான இடங்களாக அதற்குரிய கதிரைகள் மேசைகள் எல்லாம் வழங்கப்பட்டு அந்த வகுப்புகள் எல்லாம் நாங்கள் முறையாக இங்கே நாங்கள் அமைத்திருக்கின்றோம். அதோ கூட ஒரு பெரிய ஒரு அரங்கொண்டு இளவாலைக்கே பொதுவான ஒரு அரங்கு, இளவாலையினுடைய கலை செயற்பாடுகளையும் இளவாலையினுடைய திறன் திறன்களையும் வந்து வெளிக்கொணரும் வகையில் நாங்கள் வருடாந்தோறும் நாங்கள் இந்த அரங்கை சரியாக முறையில் பயன்படுத்தி பிள்ளைகளுக்குள்ளே இருக்கின்ற அந்த கலை செயற்பாடுகளை, நாங்கள் திறன் செயற்பாடுகளை, இன்னும் கௌரவமான செயற்பாடுகளை எல்லாம் இந்த அரங்கிலே நாங்கள் இந்த மக்களுக்காக இந்த செய்து வருகின்றோம். இந்த அரங்கிலே
மேற்புறமாக இருந்து இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கல வந்து ரம்மியமாக இருக்கிறது. இயற்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதி, இதுக்கெல்லாம் அந்த கூட்டம் எல்லாம் நடந்துருந்தது. அதே மாதிரி இந்த கட்டடக்கலையை பாருங்கள், மிக சிறப்பாக மணலை சார்ந்ததான் மிக நேர்த்தியாக ஒன்றையும் செய்து அந்த ஆர்வத்தை தூண்டுவதோடு மாத்திரமல்ல, சூழலும் இயற்கை ரீதியாக பேணப்படுகிறது. இப்படியான ஒரு இடத்தை வந்து இப்போ எல்லாம் தேடி பார்த்தாலும் கிடைக்காது. ஒரு சந்தோஷமான விஷயமாகத்தான் இது இருக்குது. இப்படி இப்படி ஒவ்வொரு வாய்ப்புகளும் கிடைத்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படி தான் சொல்லலாம். நல்ல ஒரு முயற்சி, இன்னுமே சிறப்பாக தொடர்ந்து செய்யணும். அதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் வசதிகளும் அவை கிடைக்கணும்.
இந்த எழுச்சியகம் தொடங்குவதற்கு முன்பு இப்போ நாங்கள் மாற்றம் என்று சொன்னால் அதிகமாக இந்த பெண்களில் நாங்கள் மாற்றத்தை அதிகமாக பார்க்கலாம். ஒரு சுயமாக வீடுகளில் இருந்து தங்களுக்கான வருமானத்தை, தங்களுக்கான தொழிலை கண்டுபிடிக்கக்கூடிய அதிகமான சந்தர்ப்பங்களை இந்த எழுச்சியகம் வந்து செய்திருக்கின்றது. அவர் அது தையலாக இருக்கலாம், பேசியலாக இருக்கலாம், மற்றும் அந்த சிற்றுண்டு வகைகளை தயாரித்து தங்களது வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காண்பதாக இருக்கலாம். அப்படி சிறிய சிறிய தொழில்களை தாங்களாகவே முன்னின்று செய்யக்கூடிய, வருமானங்களை ஈட்டக்கூடிய, கடைகளை திறக்கக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பத்தை வந்து இந்த எழுச்சியகம் தன் பணிக்காலத்தில் ஒரு பெண்கள் சார்ந்து அதிகமாக செய்திருக்குது. அதோடு கூட இந்த பிள்ளைகளுடைய அதிலும் குறிப்பாக ஆங்கில அறிவை அவர்களுக்கு சரியான முறையில் புகட்டி இருக்குது. அந்த ஆங்கில அறிவு மூலம் எமது மாணவ சமுதாயம் அடுத்த நிலைக்கு தங்களை கொண்டு போகக்கூடிய அதிகமான சந்தர்ப்பங்களை வந்து இந்த எழுச்சியகம் தன் செயற்பாடினூடாக, தன் எழுச்சிமிக்க செயற்பாடினூடாக வழங்கியிருக்கிறது. அப்போ இந்த ஆங்கில அறிவை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்தது நிமித்தம் அவர்களது வாழ்வியே ஒட்டுமொத்தமான ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு இந்த எழுச்சியகம் தன் செயற்பாட்டை செய்திருக்கிறது.
எழுச்சியகம் மக்கள் வலுவூட்டல் மையம். அதாவது எங்களோட குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே எங்களோட இளவாலை என்ற ஏரியாக்குள்ளே வர மக்களை பொருளாதார ரீதியிலையும் ஆன்மீக ரீதியிலையும் ஏனைய கல்வி செயற்பாடுகள், சமூக மேம்பாடு தொடர்பான அனைத்து நிலைகளிலையும் அவர்களுக்கு ஒரு வலுவூட்டலை அளித்து அவர்களை முக்கியமாக ஒவ்வொருத்தட்ட திறன்களையும் இனங்கண்டு அவர்களுக்குரிய பாதையை சரியாக அமைச்சு கொடுக்கறதுக்கு உரிய களம் ஒன்று அமைக்கிறதுக்காக நாங்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறோம்.
மாணவர்கள் மத்தியில் செயற்பாடு என்று சொன்னால் நாங்கள் இந்த மீண்டும் இந்த கல்வி ரீதியான செயற்பாடுகள், விளையாட்டு ரீதியான செயற்பாடுகள், அதிலும் இப்போ எங்களது சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தோடு சேர்ந்து கலை கலாச்சார செயற்பாடுகளை வந்து இந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்குமாக இங்கே நாங்கள் செய்கிறோம். கூடிய அளவு சண்டிலிப்பாய் பிரதேசத்தினால் நடத்தப்படுகின்ற எந்த கலை செயற்பாடுகளாக இருந்தாலும் அதை எமது செயற்பாடாக இணைத்து நாங்கள் செய்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் அதிகமாக செய்து கொண்டு வருகின்றோம்.
கல்வி செயற்பாடுகள், ஏனைய இளையோர் மற்றும் மகளிருக்கான அமைப்புகள், விவசாய மேம்பாட்டு செயற்பாடுகள், அதோட இப்போ இறுதியாக பெற்றோர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கிறது தொடர்பான ஒரு விழிப்பூட்டல் கருத்தரங்குகள் மூலமும் இந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு வரோம்.
எழுச்சியகத்தினுடைய செயற்பாடுகளை நாங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக செய்வதற்கு சவால் என்கின்ற பார்க்கின்ற பொழுது அந்த சவால் என்னென்று சொன்னால் நாங்கள் இப்பொழுது ஒன்று கூடுகின்ற தன்மை என்ன, மக்கள் அல்லது ஒவ்வொருத்தரும் பிஸியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஒரு திட்டத்துக்குள்ளே நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். எல்லாரும் அவரவர் குடும்பம் அவரவர் பிள்ளை என்று சொல்லி நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆகவே நின்று நிதானமாக அந்த ஒன்று கூடி இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக குறைந்து கொண்டு வருகின்றதனால் இந்த எழுச்சியகம் இப்போ அந்த பக்கத்துக்கான தனது பார்வையை நோக்க வேண்டியிருக்கிறது. இவர்களை ஒன்று கூட்டி சமூகம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, பிள்ளைகள் சார்ந்து, நமது கிராமம் சார்ந்து சிந்திக்க வேணும் என்று அவர்களை ஒன்று கூடுவதற்கான அந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நாங்கள் எங்களிடத்தில் ஏற்படுத்துவதற்கான விஷயங்களை பார்க்குறோம். இது எங்களோட ஒரு பெரிய ஒரு சவாலாக காணப்படுகிறது.
நாங்கள் ஆரம்ப காலத்தில் இருக்க இளவாலை மக்கள்கிட்ட இருந்த நிறைய திறன்களை இனங்கண்டு கலைகள் மூலமும் ஏனைய கல்வி செயற்பாடுகள் மூலமும் அவர்களை ஊக்குவித்து ஒரு முன்னிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதை விட மேலதிகமாக முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னால், இளவாலையில் சமூக சீர்கேடுகள் அதிகரித்த காலத்தில் தான் இந்த எழுச்சியகம் ஒன்று புது தேவை, அதன் தேவையை இளவாலை மக்களுக்கிடையில் பெரியவர்கள் அதை உணர்ந்து இளவாலை மக்களுக்கு ஒரு இந்த சமூக சீர்கேடுகள்ல இருந்து எங்களோட கிராமத்தை காப்பாற்றுறதுக்கு அல்லது வெளிக்கொணர்றதுக்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளணும் என்ற தேவையை உணர்ந்து அந்த வகையில் நாங்கள் பெரிய அளவு வெற்றியை கண்டிருக்கிறோம் என்று கூறலாம்.
இலக்கு எழுச்சியகம் தொடங்கப்பட்டதனுடைய இலக்கு வந்து நாங்கள் ஒரு சமூகத்தை இன்னொரு தளத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி அது முடிவு என்பது நாங்கள் காண முடியாது. அடுத்தடுத்த சமூகம் அந்தந்த காலத்திலிருந்து இன்னொரு சமூகத்து, இப்போ நாங்கள் யுத்த காலத்துக்கு இருந்த மக்களை அடுத்த நிலையை கொண்டு வந்துட்டோம். ஆகவே அந்த இலக்கு முடிந்தது. இப்பொழுது இருக்கின்ற சவால்களுக்குள்ள இருக்கின்ற மக்களை இனி இந்த சவால்களில் இருந்து இந்த பிள்ளைகளை எதிர்நோக்கின்ற இந்த சவால்கள் இருந்தும், குடும்பங்கள் எதிர்நோக்குகின்ற இந்த சவால்கள் இருந்தும் இனி மக்களை நாங்கள் அடுத்த லெவலுக்கு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால் வந்து இன்னும் அதிகமான சூழல் நகரமயமாக்கல்களினால மக்கள் நகரத்தை நோக்கி பயணிக்கின்ற மாற்றங்களால் அதிகமான சவால்களை இந்த கிராமங்கள் கொண்டுள்ளது. கல்வி என்கின்ற போர்வையில் இன்னும் அதிகமான சவால்களை இந்த மாணவ சமுதாயம் எதிர்கொள்கின்றது. ஆகவே இப்போ எங்கட இலக்கு அந்த அடுத்த தளத்துக்கு கொண்டு போகணும் என்கின்ற அந்த சவால் தான், அந்த இலக்கு தான் 2025 வாழ்கின்ற இந்த மக்களினுடைய அடுத்த ஆரோக்கியமான அடுத்த தளத்துக்கு எப்படி நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்கின்ற செயற்பாட்டை நாங்கள் இலக்காக செய்து கொண்டே இருக்கின்றோம்.
இந்த மக்கள் அதிகளவு இப்போ பொருளாதாரத்தில் தங்களை முன்னேற்றத்துக்குரிய செயற்பாடுகளில் அதிகளவு ஈடுபடுறதால இப்படியான எங்களோட முயற்சிகளுக்கு சில அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குறது குறைவாக இருக்குது. எல்லாரையும் அந்த எங்களோட எதிர்பார்ப்புன்ற நாங்கள் எதிர்பார்க்குறத அடையணுமென்ற கருத்தை வந்து அவைக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் பெரிய சவாலை சந்திக்கிறோம். அதாவது அவர்கள் ஒன்று கூட்டி ஒன்று சேர்க்கிறது, மற்றது ஒரு விஷயம் தொடர்பான முன்னுக்கு வந்து அவை ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிற விஷயத்தை வெளிக்கொண்டு வாரத்துக்கு அவை இந்த சப்போர்ட் வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் தற்காலத்தில் நாங்கள் அதில் ஏற்கனவே இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல்ல இருந்ததை விட இப்போ அதில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது.
மேற்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மண்டபம் பல்வேறு தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ அந்த சின்ன பிள்ளைகள் நடன பயிற்சிக்காக இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு மாலை வேளையில் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அல்லது தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான ஆற்றல்களை வளப்படுத்துவதற்கு இப்படியான மண்டபங்கள், இப்படியான இடவசதிகள் எல்லாம் மிக பயனுள்ளதாக இருக்கும்.
இலட்சியம் இருக்கிறதால எங்களுக்கு வந்து எங்களுடைய பிள்ளைகள் வந்து கல்வியில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடியதாக உள்ளது. அதோடு விசேடமாக ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெறக்கூடிய தன்மையை கொண்டுள்ளார்கள். அதாவது இங்கிலீஷில் ஏதாவது பொயமாக இருந்தால் என்ன, டிக்டேஷனாக இருந்தால் என்ன, ஸ்கூலில் வந்து அவர்கள் வந்து திறமையாக செயற்படுகிறார்கள். காரணம் கேட்டவுடன் எழுச்சியத்தில் அந்த பிள்ளை படிக்குது என்ற ஒரு காரணத்தை அந்த ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். தங்களால் அவர்கள் வளர்ந்தவர்கள் என்று கூறவில்லை, எழுச்சியகத்தினால்தான் அந்த பிள்ளைகள் நல்லா ஆங்கிலத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். அத்துடன் மாணவர்களுக்கு சில செயல்பாடுகளை ஒன்றாக சேர்ந்து பாசற பட்டற மாதிரியான செயல்பாடுகளையும் இங்கே எழுச்சியத்தில் பிள்ளைகளுக்கு நடத்துகின்றார்கள். தொடர்ந்து பெற்றோராகிய எங்களுக்கும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை எங்களை ஒன்று கூட்டி சில செயல்பாடுகளை மேற்கொண்டு கொள்கிறார்கள். பிள்ளைகளை நாங்கள் எவ்வாறு வழிநடத்த வேணும், பிள்ளைகளை எவ்வாறு நாங்கள் கற்பித்தல்ல ஆர்வத்தை ஊட்ட வேணும் என்ற சில செயற்பாடுகளையும் இந்த எழுச்சியம் வந்து எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றது.
11 மணியாச்சு. காலமேல இருந்து ஒரு தேத்தண்ணி கூட குடிக்க. காலம சாப்பாடு இன்னும் சாப்பிடு. ஒரே வேல். சனி ஞாயிறு ரெண்டாலும் எங்களுக்கு ஒரே வேல். தம்பி பாக்கி என்ன செய்யற?
என்ன பிரச்சனை?
இது அம்மாண்ட போனல்லோ, போன வையும்.
ஓ என்னம்மா கொஞ்ச நேரம் போன் பார்த்தா என்ன என்ன பிரச்சனை?
பாக்கி போன் பார்க்கறதால என்ன நடக்குதுன்னு தெரியுமே.
என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நல்லா படிக்கிறேன், டியூஷனுக்கு போறேன், எக்ஸாம்ல நல்லா மார்க்ஸ் எடுக்கிறேன் தானே. பிறகு கொஞ்ச நேரம் போன் பார்க்கறத கத்தி பிடிச்சு கொண்டு
இப்படியே அம்மாவோட பேக காட்டி கொண்டிருக்கோம். போன் பார்க்கறதால என்ன நடக்குதுன்றது தெரியும் தானே. இப்படியே பார்த்து கொண்டிரும்.
சும்மா தேவையில்ல கதை இருக்காங்க. எனக்கு போன் எடுத்தீங்க நீங்க. எங்களோட வகுப்புல எல்லாருலயுமே ஐபோன் வச்சுக்காங்க. போன் எடுத்து எல்லாமே கேட்க அதுக்கு மாட்டீங்க. அன்றைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு அவங்களுக்கு பார்ட்டி வைக்கிறது காசு கேட்க அது தெரியாது. சும்மா எல்லாத்துக்கும் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கணும்.
தம்பி என்ன சத்தம் போட்டு இருக்கிற?
சரிதான்.
ஆ அது சரி, இது ஆட்ட ஃபோன் கையில வச்சிருக்க. அம்மானே போனேன், எல்லாம் நீ கொடுத்த இடம் தான். என்னடா போனேன்?
நான் கொஞ்ச நேரம் பாஜி போட்டு தான் தெரியும்.
என்ன அது சரி, நேற்று டியூஷன் முடிய எங்க போனி? ஆ ஆட்ட மோட்டர் சைக்கிள் போனி. சார் கூப்பிட்டு எனக்கு ஒரே கம்ப்ளைண்ட். எங்க போனி? ஆ
எல்லாரும் தானே ஓடினாங்க. முடிஞ்சு அவங்க வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ஓட சொல்லி சொன்னாங்க, ஓடினா.
என்ன வீடியோ எடுக்கிறதுக்காண்டியோ?
ஓ
police பிடிச்ச கூட அதுக்கு நானே வாரதா?
ஐயோ, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? இந்த வீட்டுல எனக்கு ஒரு நிம்மதியே இல்லையே. போன் வாங்கி தெரிஞ்சிருக்கல அது மாட்டீங்க. படிகளுக்கு பாட்டி வைக்கிறதுக்கு காசு கேட்டு அது தர மாட்டீங்க. மோட்டர் சைக்கிள் ஓடினா அது பிரச்சனை. இப்படி எல்லாத்துக்கும் கூட சொல்லி வந்தா நான் என்ன இது? நான் அவனை போனும் நீங்கள்
தம்பி தம்பி எல்லாம் நீ கொடுத்த இடம் தான்.
தம்பி தம்பி கதவத்துற தம்பி வந்து சாப்பிடு. இங்க வாங்க பாருங்க, என்னன்னு பாருங்க. தம்பி கதவத்துற பகி கதவத்துற.
தம்பி காலத்துல தம்பி வெளியில வா, டியூஷனுக்கு போக நேரம் போட்டு. தம்பி வந்து சாப்பிடுறது இல்லவா?
எனக்கு சாப்பாடு வேணா ஒன்றும் வேணாம். எந்த வேலை பார்க்க எனக்கு தெரியும். நீங்க உங்களோட வேலையை பார்த்து கொண்டு.
ரைட். அப்போ இது ஒரு சின்ன சம்பவம். இப்போ இன்றைய சூழலில் நடக்கிற விஷயங்கள், பிள்ளைகள் தொலைபேசிக்கு அடிமையாகிறது, இல்லாட்டி அந்த விஷயங்கள், பைக் ஓடுறது, அப்படி நிறைய சம்பவங்கள் நடக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு அப்பாவாகவும் அம்மாவாகவும் நாங்கள் ஒரு உங்கள்ல இருந்து ஆக்களை எதிர்பார்க்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் இருந்தால் இந்த சம்பவத்தை எப்படி கையாளுவீங்க, இல்லாட்டி இதில் நீங்கள் என்ன செய்திருக்கலாம்ன்ற சம்பந்தமாக ஒரு சின்ன இதை வந்து இப்போ திருப்பி இதை செய்து பார்க்க யோசிக்கிறோம்.
எழுச்சியம் முதல் இருக்க முதல் வந்து பிள்ளைகள் வந்து டியூஷன் சென்டர் நாடித்தான் ஆங்கிலத்தை கற்றார்கள். அங்கே வந்து ஒரு பாட வேலை இருக்கும், அங்கே வந்து நிறைய பேர் இருப்பினோம். அதால் வந்து பிள்ளைகள் கொஞ்சம் படிக்கிறது கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்தியன்னு சொன்னால் கிரேட் 1 பிள்ளை, கிரேட் 2 பிள்ளைன்னு சொல்லி அந்த ஜென்ரல் இங்கிலீஷ் நடக்கிறது சாட்டர்டே சண்டே. அப்போ அந்த பிள்ளைகளை வந்து ஒவ்வொரு ஒரு டீச்சர் வந்து பொறுப்படுத்து பாட்டாக இருந்தால், சோங்காக இருந்தா என்ன, பொயமாக இருந்தா என்ன, தனித்தனியாக சொல்லி கொடுக்குறதால பிள்ளை வந்து ஒரு லீடர்ஷிப் எல்லாம் அந்த பிள்ளைக்கு அங்கே இருக்குது. ஸ்கூல் வழியை இப்போ செயல்படக்கூடிய தன்மையை அந்த பிள்ளை பெற்றிருக்கிறது. ஆரம்பத்தில் இப்படியான செயல்பாடுகள் இல்லை. கலாமன்றம் என்ற ஒரு செயல்பாடு இருந்தது. அங்கே ஆங்கில அறிவுகளை போதிக்கிற குறைவால் எங்களுக்கு இந்த எழுச்சி அமைப்பு இருக்கிறதால மாணவர்களுடைய அடைவு மட்டங்கள், ஆங்கில அறிவுகள் மிகவும் கூடுதலாக காணப்படுகின்றது.
தான் இந்த நான் சொன்ன மாதிரி தான் இந்த பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல பெற்றோர்களுக்கும் பல்வேறுபட்ட விஷயங்கள் இங்கே நிகழ்த்தப்படுகிறது என்பது சிறப்பான விடயம். பல்வேறுபட்ட கலைகள் ஏனைய விடயங்கள் ஆர்வத்தோடு இது பயிற்றுவிக்கப்படுகிறது என்பது அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இங்கே
ஆங்கிலம் மட்டுமல்ல, சிங்களம், நடனம், ஓகன் அப்படியான மிருதங்கம் வேறு செயல்பாடுகளும் நிறையவே நடக்குது. ஜென்ரல் இங்கிலீஷும் இது எலக்ட்ரிஷன் அப்படியான செயல்பாடுகள் நடக்குது. மற்ற தையல் பயிற்சி இப்போ பிள்ளைகள் ஆர்வத்தோடு வருவீங்க.
பிள்ளைகள் ஆர்வத்தில் வர்றாங்க.
நான் சனி என்று சொன்ன உடனே, சனிக்கிழமை என்று சொன்ன உடனே வெள்ளை விளம்பி இண்டை கழிச்சு அது போகணும். ஜென்ரல் இங்கிலீஷ் அங்கே ஆடி பாடி செயல்பாடுகள் நடக்கிறபடியாக அந்த எழுச்சி அதுக்கு வந்து விருப்பத்தோடு வரையணும். அதோட ஒரு பூங்காவும் இருக்கிறபடியாக படித்து முடிய ஒரு அரை மணி நேரம் மிந்தி வாங்க அம்மான்னு சொல்லி வேணும். ஏன்னா அந்த பிள்ளைகளோட சேர்ந்தாவே விளையாடி ஆடி பாடுறதால அதுவும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் அதை வீடுகளில் அப்படி விடுறதில்ல தானே, ஸ்கூல்லேயும் டைம் முடிஞ்சோடனே ஏற்றி கொண்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே வந்து அரை மணி நேரம் பிந்தி வாங்க அம்மாண்டா அந்த பிள்ளைகளோடைய அந்த சூழல்லையே அவை இணைஞ்சு இருக்கிறதால அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது.